எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் மகர ராசி என்பர்களே, 2025 ஜூலை மாதம் 7ஆம் நாள் என்பது ஒரு மிக மிக அரிய சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சரி, அப்படி என்ன இது ஒரு மிக அரிய சுப முகூர்த்தம் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். சாதாரணமாக ஒரு வருடத்திற்கு 35லிருந்து 40 முகூர்த்தங்கள் வரக்கூடிய அமைப்பு. இதுல இந்த நாள், இந்த 7/7/2025 மகரத்திற்கு ஏன் மிக சிறப்பு என்றால், கடந்த காலங்களிலே இந்த ஏழரை சனியினுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து ஏதோ ஒரு நிலையில மன வருத்தம், கடன் சுமை, தூக்கமின்மை, தொடர் அலைச்சல், நினைத்தது நினைத்தபடி முடியவில்லை, தொட்ட விஷயம் தொடர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறது என்றிருந்த நிலையெல்லாம் மாறி இந்த நாள் என்பது இந்த ஜூலை மாதத்திலே திங்கட்கிழமை 7ஆம் தேதியானது உத்தராயணம் விஸ்வாவசு வருடத்தினுடைய ஆனி 23ஆம் நாளாக வருகிறது. இந்த நாளுக்கான சிறப்பு என்று சொல்ல வேண்டும் என்றால் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் என்பது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானினுடைய ஒரு நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய அற்புதம் என்பது லட்சுமி கடாட்சம். இது வானமண்டலத்திலே பார்க்க வேண்டும் என்றால் மிக ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம். இந்த அனுஷத்தினுடைய அருள் பெற்றுவிட்டால் போதும், லக்ஷ்மி கடாட்சத்திற்கு பஞ்சமே இல்லை என்று சொல்ல வேண்டும். நாள் முழுவதும் அனுஷம் என்பதும் அந்த நாளுக்கான சிறப்புகளில பஞ்சாங்கத்தில் 5 அங்கங்களும் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பது மிக மிக ஒரு கவனத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இந்த நாளிலே தொட்டது துலங்கி தங்க சுபநாளாக இது அமைகிறது. பண மழை உறுதி, ராஜ போகம், அதாவது ராஜயோகம், கையிலே பணம் இருந்து என்ன செய்ய, அதை அனுபவிக்கக்கூடிய அருள் வேண்டும் அல்லவா? அதனால் இது சிறப்பு. ஆகையினாலே திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு மிக அற்புத நன்னாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே, இந்த முகூர்த்த நாளிலே மிக நல்ல நேரம் என்று சொல்ல வேண்டும் என்றால் காலையிலே 9:15 முதல் 10:15 வரை, அதன் பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை, இரவிலே 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ஆனால் நாள் முழுவதும் நீங்கள் சிறப்புகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ராகுகால யமகண்ட வேலைகளை தவிர்த்து செய்யும் போது மிகப்பெரிய அற்புதம் எல்லாம் நடக்கும். இந்த நாள் முழுவதுமே துவாதசி திதி, நாள் முழுவதும் அனுஷ நட்சத்திரம். ஆகையினால் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அந்த காது குத்துதல் போன்ற விஷயங்களுக்கு ஒரே திதி ஒரே நட்சத்திரம் என்று இருக்க வேண்டும் என்ற அந்த விதி இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இது அதற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. வாகனம் வாங்க வேண்டும் என்றாலும் கூட ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே நீங்கள் செய்யும் போது பெற்றுவிட முடியும். அது மட்டுமல்ல, நேத்திரம் முழு நேத்திரம் 2, ஜீவன் முழு ஜீவன் 1 என்று இப்படி எல்லா வகைகளிலும் அற்புதம். யோகம் என்றால் சுபம் நாம யோகம், கரணம் என்றால் பவ கரணம், ஆயுஷ்மான் பவ என்று தான் அனைவரையும் வாழ்த்துவோம். அப்படி வாழ்த்துவதற்கு கூட அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால உங்களுடைய குழந்தைகளை வாழ்த்தி உங்களுடைய குழந்தைகளின் கல்வி மேன்மைக்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான பயணத்தை உங்களுக்கு துவங்கி தரும். இந்த நாளிலே பெயர் சூட்டுகிறீர்கள் என்றால் அந்த பெயர் என்பது நீண்ட நெடுங்காலத்திற்கும் உலகம் உள்ள அளவிற்கு ஒரு புகழை தரக்கூடிய ஒரு அற்புதம். இப்படி எல்லா நிலைகளிலும் சிறப்பு. சரி, மகர ராசிக்கு இந்த காம திரிகோணத்தில் 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இருக்கின்றார். 3ஆம் இடத்துல ராசிநாதன் சனி பகவான் அமர்வது என்பது முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியை தரும், தன்னம்பிக்கையை தரும், பேச்சில ஒரு வீரத்தை தரும், தீரத்தை தரும். அந்த வீர தீரத்தில ஒரு சுபம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, கரேஜ் என்று சொல்லக்கூடிய தைரியத்தை தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய இளையோர் வழியிலே ஆதாயங்களை தரும், சிறுதூர பயணங்களில் சிறப்பை தரும். இந்த 3ஆம் இடத்திலே சனி பகவான். 7ஆம் இடம், இந்த 7ஆம் இடம் என்பது ஒருவரோடு ஒருவர் இணக்கமாக இருந்து, இந்த உலகம் என்பது ஒருவரோடு ஒருவர் இணைந்து செயல்பட்டால்தான், மனிதர் மட்டுமல்ல இருக்கக்கூடிய அனைத்துமே ஒரு ஒத்திசைவோடு ஒரு ஹார்மோனியஸ் சிச்சுவேஷனில் செயல்பட்டால்தான் வெற்றி. ஆகையினால் அதிலே உங்களுடைய கவனம் தேவை. திருமணம் என்றால் என்ன? எதற்கு 7ஆம் இடத்தை திருமணத்தோடு நாம் பார்க்கிறோம் என்றால் அங்கு பார்ட்னர்ஷிப், லைஃப் லாங் பார்ட்னர்ஷிப் சீராக அமைகிறது. சமுதாயத்தோடு நீங்கள் எப்படி பேசி வெற்றி நல்பெயரை பெறுவீர்களோ அதற்கான ஒரு அமைப்பையும் இது தருகிறது. ஆகையினால் சமநிலையில் உறவுகளை வைத்திருப்பதற்கு இந்த 7ஆம் இடம் உறவுகளின் மூலமாக உணர்வை தரும். 11ஆம் இடம் என்பது நட்பு, நட்பு வட்டாரம், மூத்தோரினுடைய அருள் அனுகிரகம், சோசியல் மீடியா நெட்வொர்க்ஸை கூட இதிலே சேர்க்கலாம். நீண்ட நெடுங்காலத்திற்கு எது உங்களுக்கு கையிலிருந்து ஆதரவாக இருக்க வேண்டும், உங்களோடு இருந்து அரவணைப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு ஒரு லாபத்தை தருவதாக இந்த 11ஆம் இடம். ஏன் சொல்கின்றேன்? 3 7 11, மூன்றிலே அற்புதம் சனி பகவான், 7ஆம் இடத்தில் பார்க்கும்போது புதன், 11ஆம் இடத்துல இந்த நாளில் சந்திரன், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய அற்புத சுக அருளை தருகிறார். ஆகையினாலே குழந்தை வரம், குழந்தைகளுக்கு நலம், எதை வேண்டுமானாலும் சுபத்துவத்தோடு நீங்கள் செய்வதற்கு, செழிப்பாக வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்து சுக்கிரனுடைய பூரண பலனையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. சனி புதன் சுக்கிரன் தொடர்பு இப்படி ஏற்படுகிறது. ஆகையினால் சனி புதன் சுக்கிரன், புதனும் சுக்கிரனும் இணைந்தாலே அது ஒரு லக்ஷ்மி கடாட்சம். சனி பகவான் இணைந்து மிக அற்புதம். இந்த நாளிலே சந்திரன் அனுஷத்திலே சனி பகவானிடத்தில் இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை, தனலாபத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமாக இது அமைகிறது. அனுஷம் என்றாலே மேலும் லட்சுமி கடாட்சம், பதவி உயர்வு இருக்கும். கலை ஆர்வத்திலே அந்த கலையின் மூலமாக வெற்றி பெற்று விடலாம் என்று தெரியும்.
மாபெரும் இன்பச் சுகம் தரக்கூடிய அந்த ஆட்சி சுக்கிரனுடைய ஆற்றலை அப்படியே கிரகித்து 11ஆம் இடத்துல உங்களுக்கு லாபமாய் அள்ளித்தர அற்புத நிலை.
கலைத்துறையில இருப்பவர்கள் பின்னால் கூட்டம் கண்மூடித்தனமாக இருக்கும். ஆகையினால் அப்படிப்பட்ட அமைப்பையும் இது தரும். இரக்க குணம், இரக்க குணம் மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கு அள்ளி இறைக்க பணம் வேண்டும் அல்லவா?
ஆகையினால் ஒரு காம திரிகோணத்திலே சனி பகவான், புதன், சுக்கிரன் எல்லோரும் இப்படி ஒரு அற்புதத்தில் இந்த திரிகோண இணைவு என்பது சாதாரணமாக வராது, வந்திருக்கிறது.
அதை தரும். குடும்ப பாசம், குடும்ப பாசத்தோடு இருக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் யோகக்காரர், எல்லோரும் மிக நெருக்கமாக இருந்து உங்களுக்காக தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த அனுஷ நட்சத்திரத்து நாளிலே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் மிகப்பெரிய வெற்றி.
நாள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், நாமயோகம், கரணம் எல்லாமே ஒரு சுபம்.
திருமணமானாலும் சரி, திருமணத்திற்கு ஒரு தங்கம் வாங்குவது, தாலி செய்வது, திருமணத்திற்கு பத்திரிகை அடிப்பது, திருமணத்திற்கு பெண் பார்க்க செல்வது அல்ல திருமணத்திற்காக வரன் பார்த்து செல்வது என்று எது செய்தாலும் வெற்றியை தரக்கூடிய மிக மிக சிறப்பான அமைப்புகளை தரக்கூடியதாக இருக்கிறது.
பஞ்சாங்கத்தின் 5 அங்கங்களும் சுபமாக இணைந்து
அனுஷ நட்சத்திரம் என்பது மிக சிறப்பு. இந்த நாள் தவறவிடாமல் எது நல்லது வேண்டுமோ அதை துவக்குவதற்கு இந்த நாளிலே நீங்கள் முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய பலத்தை தரும். ஆன்ம பலத்தை தருவது என்பது எப்போதும் ஒரு அற்புத நட்சத்திரத்தினுடைய நாளிலே செய்வது. அனுஷ நட்சத்திர நாள் இது 17வது நட்சத்திரமாக அமைகிறது. இந்த நட்சத்திரம் செவ்வாய் பகவானின் மற்றொரு வீடான விருச்சிக ராசி, ஒன்று மேஷம், இது அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். ஆகையினால இது அனுஷம் என்றால் சமஸ்கிருதத்திலே வெற்றி, எல்லா நிலைகளிலும் வெற்றி பெறுவதற்கு அற்புத நாள். இந்த நாளை தவற விடாதீர்கள். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.